அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. செம்மண் பூமி மெயின் ரோடு பேஸுங்க. பாருங்க, மெயின் ரோடு ரோடு மட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பூமி இருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாங்க லேண்ட் அப்படி பார்க்கலாமுங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. மூணு ஏக்கராவுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி பக்கமாக வருங்க. நல்லா ரோடு பேஸுங்க. பல கிராமங்களை இணைக்கிற ரோடுங்க இது. நிறைய கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து இணைக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டுன மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி இருக்குதுங்க. கார்மெண்ட்ஸ் கம்பெனி வந்து நம்ம லேண்ட் ஒட்டுன மாதிரிக்கு இருக்குதுங்க. தெரியுதுங்களா வீடியோவில்? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டை ஒட்டுன மாதிரிக்கு இருக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண்ணுங்க, சூப்பர் மண்ணுங்க. ரோடுவேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடியோலேயும் உங்களுக்கு காமிச்சிட பாருங்க. ஒரு சில பூமியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்குது, பூமி வந்து குழியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோடோட மட்டத்துக்கே வந்து பூமி இருக்குங்க. சூப்பர் பூமிங்க. கார்னர் சைட்டாக வருங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு மெயின் ரோடு வருங்க. இந்த மாதிரி செம்மண் பூமிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூமி மட்டும்தான் கிடைக்குங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு பெரிய கம்பெனி கட்டுறக்குங்க, லேஅவுட் போடுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குங்க, வேர் ஹவுஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகுங்க. கம்பெனி நல்லா தெரியுது பாருங்க, நம்ம லேண்டு பக்கத்துலேயே கம்பெனி இருக்குதுங்க. இந்த பூமி வந்து எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. மண் பாருங்கள், அருமையான நல்ல செம்மண் பூமிங்க. அதிக போக்குவரத்தும் இந்த ரோட்டில் இருக்குங்க. மெயின் ரோடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறக்கா பஸ் இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க.
ஃபுல்லாக வீடியோலேயே வாட்டிங்க ரோடு பேஸு, அதிகமான ரோடு பேஸுங்க. அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இந்த செம்மண் தெரிகிற அளவுக்கு லேண்டு வந்துடுங்க. இது வந்து மொத்தம் மூணு ஏக்கராங்க. மூணு ஏக்கராவும் சேர்ந்து ரெண்டு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரான்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூளவாடி பிரிவுலேருந்து பூளவாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி வரைக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த இதை வந்து விசாரித்து பார்த்துட்டே வந்து இந்த பூமியை வாங்கலாமுங்க. இது வந்து கரெக்டாக பூளவாடியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தோம்ங்க. இப்போ லேண்ட் அப்படியே பார்க்கலாமுங்க. வீடியோலேயே ஃபுல்லாக வா பாருங்கள். அருமையான மண்ணுங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் தான் வந்து விரும்புவாங்க. நல்ல மண்ணுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, குடியிருப்புங்க எல்லாமே இருக்குதுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குங்க. நல்ல பூமிங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு லட்சம்ங்க. மூணு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் குறைந்த விலை ரெண்டரை கோடிங்க. நீங்கள் அங்கே ஒரு ஏக்கர் வாங்குற விலைக்கு இது மூணு ஏக்கரை வாங்கிக்கலாமுங்க. இது வந்து மெயின் ரோடு தானுங்க. இந்த ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேனுங்க. அப்போலாம் வந்து நிறையா பேர் இது வேண்டான்னு போனாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதனோட வேல்யூ பாருங்கள் எவ்வளோ அதிகமாக ஏறிக்குதுன்ட்டுங்க. நீங்கள் வாங்கின ஒரு ஒரு வருஷம் இதை வச்சுருந்தீங்கன்னா அப்படியே ஒரு கோடி ரூபாய்க்கு போகுங்க. அந்த மாதிரிக்கு இந்த லேண்டுங்க சூப்பர் லேண்டுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரை வாங்குறவங்களுக்கு வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்குதுன்னா ஒரு ஏக்கரா தருவாங்க. ஒரு ஏக்கரா வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இல்லை ஐம்பது சென்ட் தேவைப்பட்டாலும் தர்றாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு ஏக்கரா தான் தரணும்னு சொல்லிக்கிறாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு வந்து பிரித்து கொடுக்குறாங்க.
இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லேண்டெல்லாம் வாங்குறது ரொம்ப சிரமம்ங்க. சாதாரண ஒரு கட் ரோட்டில் வாங்க முடியுங்க. இந்த மாதிரி டபுள் ரோடு மெயின் ரோட்டில் வாங்குறது சிரமமாயிருங்க. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. லேண்டை சுற்றிலுமே காமிச்சிட்டுங்க. எந்த இடத்துலையுமே ஒரு கல்லோ குழியோ எதுவுமே கிடையாதுங்க. நல்லா பாருங்க, கம்பெனி தெரியுது பாருங்க. இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான போக்குவரத்து இருக்குதுங்க. நிறைக்கா பஸ் இருக்குதுங்க இந்த ரோடு பேஸில். இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பூளவாடி வந்து ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. பூளவாடியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஸ்டேட் பேங்க் இருக்குதுங்க, ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஏடிஎம் இருக்குதுங்க, கடைகள் நிறைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக கிடைக்குங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலையாக நினைப்பீங்க. நீங்கள் ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதே ரோடு பேஸில் லேண்டு சேலுக்கு வருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா நாங்கள் சொல்லுவோங்க. ஓ, அன்னைக்கே நான் வாங்காமல் போச்சுன்னு நீங்கள் நினைப்பீங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து மிஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப குறைந்த விலையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓ ரேட் இவ்வளோ ரேட் கொடுத்து வாங்குறதான்னு பார்ப்பாங்க. விலை ஏறிட்டே தான் இருக்குங்க. அதனால் இந்த லேண்டை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.